ஃபேமிலியில் ஒருத்தருடைய வீட்டில் வந்து எவ்வளோ தங்கம் வச்சுக்கலான்றதுக்கான ஒரு ஒரு ஜென்ரல் நாலேஜ் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் தங்கம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து ஒரு ரசீது வச்சுருக்கணும், எங்கே வாங்கினது, யார் கொடுத்ததுன்னு. அது இருந்தால் ரொம்ப பெனிஃபிட் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது ஐடி ரைடு வந்தால் எந்த பிரச்சனையும் வராது இந்த மாதிரி சொல்லுவாங்க. அதாவது வந்து பலருடைய தங்கத்துடைய மூலாதாரமாகவும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது திருமணமான பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறு கிராம், அதாவது அறுபத்தி ரெண்டரை பவுன் வச்சுக்கலாம். திரு திருமணம் ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து முப்பத்தி ஒன்றே கால் பவுன், அதில் பாதி வச்சுக்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. இதே ஒரு ஆணாக இருந்தானா நீங்கள் ஒரு பன்னிரெண்டரை பவுன் வச்சுருக்கலாம். திருமணம் ஆகாத ஆண்கள் தங்கம், அதாவதுனா பன்னெண்டரை பவுனுக்கு தங்கம் வச்சுக்கலாம். அது வழக்கமான குடும்ப நகைகள் என கருதப்படும். வருமான வரி அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்படாது. குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி மாறும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ திருமணம் ஆன ஆண்களுக்கு பன்னெண்டரை பவுன் அலௌடு, பெண்களுக்கு அறுபத்தி ரெண்டரை பவுன் அலௌடு. இது திருமணம் ஆகாத பெண்களாக தான் முப்பத்தி ஒன்றே கால் பவுன் அலௌடு. சரிங்களா? பார்த்துக்கோங்க. வீட்டில் நாலு பேர் இருந்தீங்கன்னா எத்தனை பெண்கள் எத்தனை ஆண்கள் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு மேல் தங்கம் இருந்தாலும் தன் வாங்கிய மூலத்தை நிரூபிக்க முடியுமானால் இது சிக்கலுமே கிடையாது. ஆனால் ஆவணங்கள் இல்லாமல் அதிக அளவு தங்கம் வச்சிருந்தீங்கன்னா கணக்கிடப்படாத வருமானம் கருதப்பட்டு வருமான சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுப்பாங்களோ அதை கண்டிப்பாக எடுப்பாங்க. தங்கத்தின் வகையான நகைகள், நாணயங்கள், தங்க கட்டிகள் அனைத்துமே வந்து சேர்த்தே கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். திருமணம் திருமண நகைகள், பரிசு நகைகள் போன்றவற்றை எல்லாமே நீங்கள் வந்து ஒரு சர்டி சர்டிஃபிகேட் இன் the sense bill வச்சுருக்கணும். இல்லை யாராச்சும் ஒரு கிஃப்ட் பண்ணாங்கன்னா அந்த கிஃப்ட்டுக்கான ஒரு ரசீது வச்சுருக்கணுன்றது தான் சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. சரிங்களா? Thank you.